ஒட்டுமொத்தமாக தென் தமிழகத்தின் மிக முக்கியமான இந்த திருவிழாவில்.
ஸ்ரீ குருவாயூர் கண்ணா கார்முகில் வண்ணா ஸ்ரீதரநாதா ராதா இதயநாயகா.
போட்ட பைய ஊரூரா தெரிஞ்ச பைய, உச்சி கொட்டி பார்த்த பைய, ஊதாரியா நின்ன பைய, ஊரை எட்டி பார்த்த பைய, குப்புரு தான் உழுந்த பைய, இந்த மாட்டம் போன பைய, ரொம்ப வந்தா பயந்த பைய, ஆடா தின்னு வளர்ந்த பைய, ஆடாமலே கவுந்த பைய, வெட்டி கட்ட விட்ட பைய, விந்தி விந்தி நடந்த பைய.
அடடா பொருந்து புட்ட ஆரடி சந்தன கட்ட, அடடா தேனு சொட்ட மணக்கூலவங்க பட்ட.
ஆடுகின்ற அலைகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வட்டிக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை குவாட்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி, உன்னை குவாட்டருக்கு ஒரு கயா தொட்டு வாடி.
பாவா யாரு படம் ஒன்னாலும் இங்க ஹீரோ நாங்க தான், தெரியுமா இல்லையா? அதான் கதை, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மங்கம்மா மரபு மல்யுத்த வீரப்பு சில்லுன்னு சிறுதல்லை சிங்கிள் மத்தாப்பு ஆண்டாளு இடுப்புல அஞ்சாறு மடுப்புல குத்தாட்டம் ஆடுதே சாமிதான். இல்ல புடுங்க வாய காட்டுடா, வாய புடுங்க பல்ல காட்டுடா, புடுங்க வாய காட்டுடா, வாய புடுங்க பல்ல காட்டுடா. பாவாடை கட்டி வந்த பச்சை குதிரை சேர்ந்து நின்று ஆட்டம் போட மாடியதிரை.
கோடியான கூட கோடி நாதா என் புள்ள என்ன பார்த்து ஓடி போற. சத்தியத்தின் காவலராம் சகலகலா வல்லவராம், சத்தியத்தின் காவலராம் சகலகலா வல்லவராம், வெள்ளையர் படையை அன்று வெட்டி வீழ்த்தி சாய்த்தவராம், வெள்ளையர் படையை அன்று வெட்டி வீழ்த்தி சாய்த்தவராம். ஆயர் குல தங்கம் வீரர் அழகு முத்து சிங்கம், ஆயர் குல தங்கம் வீரர் அழகு முத்து சிங்கம். விடுதலை புரட்சியராம் முப்படையும் கொண்டவராம், விடுதலை புரட்சியராம் முப்படையும் கொண்டவராம், காலத்தை வென்றவராம் கட்டாளங்குளத்து மன்னவராம், காலத்தை வென்றவராம் கட்டாளங்குளத்து மன்னவராம். ஆயர் குல தங்கம் வீரர் அழகு முத்து சிங்கம், ஆயர் குல தங்கம் வீரர் அழகு முத்து சிங்கம். யாவர் குல தங்கம் யாரும் வெல்ல முடியாத சிங்கம், யாவர் குல தங்கம் யாரும் வெல்ல முடியாத சிங்கம்.
மச்சானே
என்ன
மச்சானே
என்ன சொல்லிட்டு கிளம்பு.
மச்சான பாத்தீங்களா மணவாள தோப்புக்குள்ள, மச்சான பாத்தீங்களா மணவாள தோப்புக்குள்ள, உயிரத்த கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு.
ஏறி போகலாமா சேலம், கண்ணீர் விட்டு பாசம் சொல்லி பழக்கம் இல்ல, இவன் பாசத்தில பாற கூட கரையும் புள்ள. இவன் மப்பு கதை ஊரு முழுக்க ஓஞ்சதில்லையே, இவன் ரகளையத்தான் என்ன சொல்ல நம்பர் பத்தலையே. தாட்டியற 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 சண்டியற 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 சண்டியற. தரிசனிடம் கொண்ட தங்கமையா, தரிசனிடம் கொண்ட தங்கமையா, பட்டாளம் சிங்கமையா, அழகு
அழகுமுத்து கோனாரு ஐயா, அழகுமுத்து கோனாரு, தலையறுத்த வெள்ளையர் ஐயா, தலையறுத்த ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும், கட்டால வந்தாலும் கலங்காமல் போதும். தாயோடு பிள்ளையும் நின்னாரம்மா, ஊரெல்லாம் காத்திட வந்தாரம்மா. இறங்கி குன்றுகள் நெஞ்சில் தூளை கட்டுமான பேரு சின்ன நின்னாரே, அப்பம் கொடுப்பது கற்பை இழக்கிறது இடத்தையல்னு சொன்னாரே. வாரத்தை சூரிய செஞ்சாரோ வீர சரித்திரம் தேயாதே, யானைகள் இடறி வீழ்ந்தாலோ யாதவர் சேனைகள் வீழாதே. நம்ம மன்னன் திருட வந்தால், நம்ம மானம் திருட வந்தால், இந்த வீர கூட்டம் பகைவருடன் ஊரு போட அஞ்சாது. அன்போடு வாழ வந்த வாழ வைக்கும் ஊரு, அன்போடு வந்தால் இங்கே வாழெடுக்கும். அன்போடு வந்தால் வாழ வைக்கும் ஊரு, அன்போடு வந்தால் இங்கே வாழெடுக்கும் ஊரு. சங்கையாண்ட சிங்கமடா குருசாமியாதவ் பேரு, அவனுக்கேத்த பக்க போல நம்மளுடைய ஊரு. சங்கையாண்ட சிங்கமடா குருசாமியாதவ் பேரு, அவனுக்கு பக்க போல நம்மளுடைய ஊரு.